நற்பவி. காகபுஜண்டரின் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும் பாடல் இருபத்தி ஏழு. உண்டோதான் புக்தியுடன் யூகம் கோடி உற்றிதனை அறிந்தாக்கார் கருவியாமே. பண்டறிந்த பேர்களுமே சொல்லவில்லை, பலவினையை போக்காதார் பாக்கியுண்டோ. விண்டேதான் சொல்லவில்லை காணாதாலே மெய்மினுக்கும் வேசியர் போர் பாடினார்கள். தொண்டுதான் செய்யாமல் குருவானாரோ சூத்ம குரு சொல்மொழியும் ஆகாதாமே. அறிவினால் உண்டாகும் அகப்பொருளை யூகமாக கொண்டு அறிந்து கொள். அங்கே உண்டாகும் எண்ணங்கள் கோடியப்பா. அதனை தள்ளிவிட்டு அறிவையே உற்று அறிந்து கொண்டால் அதுவே கருவியாகும். முற்காலத்தில் இதை அறிந்த பெரியோர்களும் ரகசியம் என மறைத்து வெளியாகச் சொல்லவில்லை. ஊழ்வினையை அனுபவித்து போக்காதார் இவ்வுலகில் எவரும் இல்லை. சிலர் இதை தன்னிலேயே காணாத காரணத்தால் வெளிப்படையாக சொல்ல முடியாமல் உடலை காட்டி மயக்கும் வேசியர்களைப் போல் பகட்டாக பாடி வைத்தார்கள். மெய்குருவை கண்டு தொழுது தொண்டு செய்யாதவர்கள் குருவாக ஆக முடியுமா? ஆதலால் அறிவை அறிந்து அதையே கருவியாக கொண்டு யோக ஞான சாதனையை செய். அதை அறியாத வேடமிட்ட போலி குருவின் சொல்லலையில் வார்த்தை ஜாலங்களில் மயங்கி விடாதீர். அது உண்மையான அறிவு ஆகாது. அன்பே சிவம், அன்பே சிவம். க்கும் அடியேன் எனது இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை வழங்குகின்றேன். இதை உணர்ந்து அந்த சோதி ஒளியில் சேர்ந்து இன்புறுங்கள். எல்லோரும் இன்புறுவதை கண்டு யான் வேறொன்றும் அறியேன் வாழை பராசக்தியே. அன்பே சிவம்.